இந்த பகுதி வந்து எரியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
பகுதி எரியத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும்னா இந்த இருதயம் தான் ரொம்ப. அதாவது போஸ்ட்மார்ட்டம் பாடியாக இருந்தால் இருக்காது, அது ஃபுல்லாக துணி வச்சு அடைச்சிருப்பாங்க அது ஃபுல்லாகவே. ஆனால் மற்ற இந்த மாதிரி பாடியாக இருந்துச்சுன்னா அதுதான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆமாம்.
என்ன காரணம், எதனால?
அதான் அந்த அது என்ன சொல்கிறது, ஆசையாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், எதுவாக ஏதோ ஒன்று இருக்கலாம் இல்லையா? ஆனால் அது எரியாது. அது மனித உறுப்பெல்லாம் சம்மந்தப்படாத இருக்கலாம், ஆனால் அது மட்டும் எரியாது.
நீங்க ஒவ்வொரு உடலையும் அதை கவனிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் கடைசியா எரியும்.
தெரியும், லாஸ்ட்டாக தெரியும்.
ஏன்னா ஒரு உடல்ல உருவாகிற முதல் இதே இதயம் தான் அது.
ஆமாம், எல்லாமே முடிஞ்சு கை கால் இதெல்லாம் முடிஞ்சிட்ட லாஸ்ட்டாக இதான் நிற்கும். அப்போ கரெக்டாக அந்த கொம்பிட்டு பார்க்கும்போது கரெக்டாக இது நல்லா தெரியும், இதான் தெரியும் நமக்கு. அது மட்டும்தான், இது மட்டும்தான் அப்படி எல்லாம் இதெல்லாம் இருந்து தனித்தனியாக விழுந்துடும்.
இந்த விலா எலும்பு இந்த பகுதி,
இதெல்லாமே லாஸ்ட் ஏரியத்துக்கு இது மட்டும்தான், இந்த இடம் தான். இதுதான் ரொம்ப கஷ்டமான பகுதி எரியறதுலேயே.
இந்த குடல்.
ஆமாம், இதெல்லாம் உள்ளே போயிடும். நான் சொல்கிற நடுமுது இந்த எலும்புல சொல்கிறேன். இது வந்து எப்படி இதிலிருந்து அப்படி இது வரைக்கும் மற்றதெல்லாம் சீக்கிரம் போயிடும். எல்லாம் இது மட்டும்தான். இந்த இருதய பகுதி மட்டும் அது அப்படி தங்கியிருக்கும்.